ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து சிறு சேமிப்பு பெரிய லாபமுக்கு உங்களை அன்புடன் வந்து வரவேற்கிறேன். ஃபஸ்ட்டு நான் அந்த சேனலை வந்து சீரியல் வந்து போட்டுருந்தேன். ஸோ இப்போ வந்து லாங் வீடியோவை வந்து எயிட் மினிட்ஸாக வந்து வீடியோ வந்து போடலான்ட்டு வந்து ஃபஸ்ட்டு வீடியோ வந்து பார்த்திங்கன்னா, இன்றைக்கி வந்து நம்ம வந்து பார்க்க போகிற வீடியோ வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கால்குலேஷன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். தினமும் நம்ம ஒரு ஐம்பது ரூபா சேமித்தா நம்மளால் வந்து ஒரு அஞ்சு வருஷத்துக்கு வந்து நம்ம எவ்வளோ எவ்வளோ வந்து நம்ம சேமிக்க முடியும் அப்படின்னு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ வாங்க இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் நான் டீட்டெயிலாக சொல்கிறதெல்லாம் உங்களுக்கு புரியும். இப்போ வந்து சரி, நம்ம ஒரு நாளைக்கு வந்து ஐம்பது ரூபா எடுத்தோம் எடுத்து சேமித்தோம்னா ஒரு மாதத்துக்கு எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ஐம்பது இன்ட்டு முப்பது நாட்கள் அப்படின்னு போட்டோம்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா வந்து நம்மளுக்கு வந்து வருது. ஸோ அதுக்கப்புறம் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவா இன்ட்டு பன்னெண்டு மாதத்துக்கு வந்து எவ்வளோ வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினெட்டாயிரம் வந்து வருது. அதே பதினெட்டாயிரம் அதே மாதிரி நம்ம அந்த பதினெட்டு இன்ட்டு அஞ்சு வருஷத்துக்கு நம்ம போட்டோம்னா தொண்ணூறாயிரம் கிட்ட வருது. சரி, வட்டி இல்லாமலே நம்மளுக்கு கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வருது. அதே இது நம்ம இந்த டீ குடிக்கிறது, ஸ்நாக்ஸ் சாப்பிட்றது, சிகரெட் அடிக்கிறது, பீடி அடிக்கிறது, இந்த மாதிரி சின்ன சின்ன செலவுகளை நம்ம தவிர்த்தாலேவும் இந்த சேமிப்பு வந்து சாத்தியமாகும். இப்போ அந்த பணம் ஐம்பது ரூபாயை நம்ம சேமித்தோம்னா அதை வீட்டில் வந்து நம்ம பீரோலேயோ பர்ஸ்லேயோ வைக்காமல் ஆர்டின்ற அந்த பேங்கில் வந்து நம்ம போட்டால் என்ன ஆகும்? ஆர்டியில் வந்து ஆறு சதவீதம் வந்து வட்டி கொடுத்தாங்கன்னா அது அஞ்சு வருஷத்துக்கு வந்து தொண்ணூறாயிரத்துக்கு நம்மளுக்கு வந்து சுமார் ஒரு லட்சத்தி ஐயாயிரமாக ஆகும். அதே சேமிப்பை நம்ம மியூச்சுவல் ஃபவுண்டு எஸ்ஐபியில் வந்து போட்டோம்னா பன்னெண்டு சதவீதம் ஆவரேஜாக வந்து வட்டி கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு தொண்ணூறாயிரம் வந்து ஒரு லட்சத்தி முப்பதாயிரத்துக்கு கிட்டத்தட்ட நம்மளுக்கு வந்து அதுக்கு மேலேயும் கூட கிடைக்கும். அதாவது சேமித்தா மட்டும் நம்மளுக்கு வந்து போதாது, சேமிக்கிறத வந்து நம்ம கரெக்டான இடத்துல வந்து நம்ம போட்டோம்னா அதுக்கான லாபம் வந்து நம்மளுக்கு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். அந்த பணத்தில் வந்து நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு வந்து நீங்கள் நினச்சிங்கன்னா அந்த பணத்தில் வந்து நம்ம ஒரு இடம் வாங்கலாம், நம்ம பிள்ளைங்கள் ஸ்கூலுக்கு படிக்க வைக்கிறதுக்கு யூஸ் ஆகும். அது போக நம்மளுக்கு மெடிக்கல் இந்த மாதிரி ஹாஸ்பிட்டல் செலவு, சின்ன பையங்க சின்ன பிள்ளைங்க வச்சுருந்தீங்கன்னா அதுக்கான செலவு, இந்த மாதிரி வந்து சின்ன சின்ன செலவுக்கு வந்து நம்மளுக்கு வந்து யூஸ் ஆகிறப்ப பக்கத்தில் யார்கிட்டையும் வட்டிக்கு வாங்காமல் லோன் வாங்காமல் நம்ம இதில் வந்து நம்ம சேமித்து வச்ச நம்ம பணத்துலேயே நம்ம வந்து எடுத்து யூஸ் பண்ணிக்கிட்டோம் நம்மளுக்கு நல்லது தானே. இப்படி வந்து சின்ன சேமிப்பு தான் நம்மளுக்கு வந்து பெரிய லாபத்தை வந்து கொடுக்குற ஒரு கை கொடுக்குறது அப்படின்றது பார்த்திங்கன்னா இந்த ல சின்ன சேமிப்பு தான். இதுக்கு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய நம்ம வாழ்க்கையில் வந்து ஸ்ட்ரெஸ் இல்லாமல் பொழைக்கணுன்னா இந்த மாதிரி சின்ன சேமிப்பு வந்து நம்மளுக்கு ஒரு சப்போர்ட் வந்து பண்ணும். ஃப்ரெண்ட்ஸ், ஒரு நாளைக்கு ஐம்பது ரூபான்ற ஒரு சின்ன சேமிப்பு அஞ்சு வருஷத்துக்கு நமக்கு ஒரு லட்சத்துக்கு மேலான ஒரு தொகை வந்து நம்மளுக்கு வந்து கிடைக்கிது. பெரிய பணக்காராக இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு சின்ன சேமிப்பு தான் நம்ம வாழ்க்கையை வந்து பாதுகாக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள். நம்ம Mugipriya சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் உள்ள ஃபேமிலி ஃப்ரெண்ட்ஸ் அவங்களுக்குலாம் வந்து ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட்டு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நூறுரூவா சேமித்தா பத்து வருஷத்துக்கு வந்து என்ன ஆகும் அப்படின்றத வரை நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வரைக்கும் வந்து நன்றி, வணக்கம்.